வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது. முன்னாள் சபாநாயகர் வி.பி.சிவக்கொழுந்து தலைமையில் 3 ஆயிரம் பேர் என்.ஆர். காங்கிரஸ் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் இணைந்தனர். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் வி.பி.சிவக்கொழுந்து என்.ஆர். காங்கிரசில் இணைய முடிவு செய்து என்.ஆர். காங்கிரஸ் தலைவரும், முதலமைச்சருமான ரங்கசாமியை சந்தித்து தனது விருப்பத்தை தெரிவித்தார். இந்த நிலையில் இன்று முன்னாள் சபாநாயகர் வி.பி.சிவக்கொழுந்து என்.ஆர். காங்கிரஸ் இணையும் விழா மற்றும் லாஸ்பேட்டை தொகுதியில் குமரன் நகரில் என்.ஆர். காங்கிரஸ் அலுவலகம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் வி.பி.சிவக்கொழுந்து மற்றும் அவரது மகன் வி.பி.எஸ்.ரமேஷ் குமார் ஆகியோர் தலைமையில் 3 ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் என்.ஆர். காங்கிரசில் இணைந்தனர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும் தையல் மிஷின் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், என்.ஆர். காங்கிரஸ் எம்.எல்.ஏ.க்கள் ஏ.கே.டி. ஆறுமுகம், கே.எஸ்.பி. ரமேஷ், என்.ஆர். காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் மற்றும் வி.பி.சிவக்கொழுந்துவின் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் சபாநாயகர் வி.பி.சிவக்கொழுந்துவின் மகன் வி.பி.எஸ்.ரமேஷ் குமார் சிறப்பாக செய்து இருந்தார். முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்த முதல்வர், அமைச்சர், எம்.எல்.ஏ.க்களுக்கு மேளதாளங்கள் முழங்க மாலை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த திறப்பு விழா நடத்தி தடுத்த எங்களுடைய மாண்புமிகு மக்கள் முதல்வர் என்ஆர் ஐயா அவருடைய திருக்கரங்களாலே இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய திருக்கரம் பட்டாலே வெற்றி நிச்சயம் என்பது தெரியும். இருந்தாலும் இந்த தொகுதியை என்ஆர் காங்கிரசினுடைய கோட்டையாக மாற்றி காட்டி வரும் 2026ல என்ஆர் உடைய தலைமையில நல்லா இது ஒரு முன்னோட்டமாக இருக்கும். அதற்கு நாங்கள் உறுதுணையாக பாடுபட்டு இந்த தொகுதியை என்ஆர் காங்கிரஸ் தொகுதியாக வென்றெடுப்பதற்கு தீவிரமாக பாடுபட்டு வெற்றியை அவருடைய பாதங்களிலே சமர்ப்பிப்பதற்கு நாங்கள் என்றைக்கும் துணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.